ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, மகா சிவராத்திரிக்கு நாங்கள் வேலூர் கோட்டையில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ரொம்பவுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி நல்லா மனசுக்கு திருப்தியாக சிவனை பார்த்துட்டு வந்தோம். அங்கே எல்லா சாமியுமே இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா க்யூவில் நின்றுட்டு இருந்தோம். க்யூவில் நின்றுட்டு போய் சாமியை நல்லபடியாக பார்த்துட்டு வந்தாச்சு. நிறைய சிற்பங்கள், சின்ன அந்த வெண்கலத்திலான சிற்பங்கள் எல்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வந்து கச்சேரி மாதிரி பண்ணியிருந்தாங்க. சிவன் பாட்டு பாடியிருந்தாங்க. பரதநாட்டியம் கூட நடந்தது. ஆனால் பரதநாட்டியம் பார்க்கறதுக்கு பஸ்ஸு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சி இந்த சிவனோட பாடலை மட்டும் கேட்டுட்டு வந்தோம். அவ்வளோ சூப்பராக பாடியிருந்தாங்க, பாருங்கள்.
Shambho Mahadeva, Shiva Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shiva Shambho Mahadeva, Shambho Shiva Shambho Hara Shambho Jaya Shambho Mahadeva, Shambho Hara Shambho Jaya Shambho Shiva Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shiva Shambho Mahadeva.
எல்லாத்தையும் நல்லா உக்காஞ்சி கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேயே பச்சை பயிறு வந்து பிரசாதமாக கொஞ்சோண்டு கொடுத்துருந்தாங்க. அதை உக்காஞ்சி சாப்பிட்டு நான் வந்து குட்டி பொண்ணுக்காக இங்கேருந்து வெஜிடபிள் சாதமும் கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய் கொஞ்சம் சுண்டல் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அத்தை வந்து கோயிலேருந்து வரப்போ தக்காளி சாதம் பிரசாதமாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அங்கே எல்லாத்தையும் உக்காஞ்சி கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாயாசம் தந்திருந்தாங்க. எல்லாத்தையுமே உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஈவினிங்காக கண்ணு விழிக்கிறதுக்காக. குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு ஈவினிங்கில் கண்ணு முழிச்சு இருக்க முடியாது, அவள் அலப்பறை பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன சாதத்தை சாப்பிட்டுட்டு அங்கே பாயாசம் கொடுத்தாங்க. அதையும் குடிச்சிட்டு கிளம்பி வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரெல்லாம் வேலூர்லேருந்துங்கன்னு இந்த வேலூர் கோட்டைக்கு.